சமையல் வந்து நாங்கள் சமைக்கல, அம்மா தான் சமைக்க போகிறோம்.
ஓ அம்மா ஆ
தானே விருப்பத்துக்கு நாங்கள்.
ஸ்பெஷலிஸ்டாக வந்து பாறை மீன் தலை சொதி வச்சவன் என்ன சாப்பிட்றாங்க பச்சியா.
ஓ
இதை அப்படி எடுத்துட்டு தான் போடும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
ஆ, ஓ கருப்பு.
ஆ கருப்புற சதிக்கடி பேரை மறக்குறா.
வணக்கம்.
வணக்கம்
ஆமாம், அது எங்கள் விசிட்டர்ஸ் வந்திருக்கிறபடியா வசந்தண்ணா போய் சாமான் எல்லாம் தேவை.
சார். இல்ல பேரை சொல்லுவோம் இல்லை, எந்த நேரம் விசிட்டு.
அனு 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 அனுவும் போய் அண்ணாவும் போய் தங்களுக்கு தேவையான வீட்டு தேவையான ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்டு தேவையான சாமான்களை வேண்டி வந்திருக்கிறார்கள்.
நான் போக வேண்டிய கடையில் இருந்துன்னு அம்மாவும் ஆ அம்மாவும் வசந்தும் போய் அம்மாவுக்கு பிடிச்ச பேர மீன் போய் அம்மா வாங்கிட்டு வந்தவா.
ஆ ஆ ஆ
அம்மா ஆண்ட ரோயா அம்மா அன்னைக்கு போயினோம்.
ஆ இல்லை, எங்கட லண்டன் அம்மா.
ரஞ்சனம்மா ஐயரம் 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 ஐயரம்.
ஓ அப்படி சொல்லுவோம் என்ன ஐயரம்மா கடவுளை
ஐயரம்மான் ரியல் பிறகு மீன் எல்லாம் வேண்டி இருந்தது.
அவ பார்க்க அப்படி இருக்கின்றதே அவ சொல்றா. அப்படித்தானே நம்ம.
ஆ ஆ அதான்.
ஓகே, அம்மாவுக்கு பிடிச்ச இங்கே பாருங்க பேர மீன் இருக்கா. தலையின் பேர் செஞ்ச போய்
எடுத்து காட்டுங்க.
ஆ
நான் தூக்கல அம்மா தூக்கு
அம்மா தூக்கி காட்டுவா.
கண்ணாடி பாறை.
ஆனால் ஏன் இந்த மீனை வெட்டாமன்னு தெரியும் கிடக்குது தலையை.
இல்லை அம்மா
அவ தலை ஆசை அந்த எனக்கு தான் போட்டு அப்படியே சாப்பிடுவான் போட்டு.
ஆ
அப்படியே வேற மீன் முதல்ல ஆ பேர மீன் நான் இதே கிழங்கு கருங்கணி பாரு.
ஆ அப்படி சொதிக்க போட்டோம். இந்த இந்த துண்டு எடுக்க சரியோ. ஓ கனி ஓ கருங்கண்ணி பாரையோ
ஆ கருங்கணி. அம்மாவுக்கு பேர் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இங்கே இருக்கிற எங்களுக்கு பேர் தெரியாது.
வெள்ளை பாறை கருங்கண்ணி பாரையோ.
உவாக்கு தெரியுமா? உவா எல்லாம் பச்சை போய் இவ ஒன்றும் தெரியாது.
அவ தெரியாது. நாங்கள் லண்டன் நாங்கள் போவாங்க. நாங்கள் சாப்பிடாத மீன் யாழ்ப்பாணம்.
லண்டன்ல பிறந்தவாங்க தெரியுது, எங்களுக்கு தெரியலையே.
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் சாப்பிடாத மீன்.
சரி பச்சையா.
அங்கே பின்னேரமே வேண்டலாம் மீன்.
ஆ
அங்கே பின்னேரமே வேண்டலாம் மீன்
மீன்
ஓ அங்கே பின்னேற சந்தையில் மாறது என்ன?
குடிக்கிறதுக்கு. ஆ
ஆ
நீங்கள் அதை சாப்பிட்றாங்க பச்சியா.
இதை பற்றி போட்டு இதை அப்படி எடுத்துட்டு தான் போடும் என்னம்மா அப்படி
ரைட்.
சரியா. ஓகே, இப்போ பேர மீன், மற்றது வந்து சிக்கன்.
சிக்கன் அவன் இந்த பிள்ளைகளுக்கு விருப்பம் உண்டு. அம்மா ஆசைப்பட்டு அம்மா சிக்கன் ஆசைப்பட்டு வேண்டி வந்திருக்கிறா.
ஏனிம்மா வந்து மீன் சாப்பிடாண்டா அம்மா சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கிறா, வண்டி கொண்டு மற்றது வந்து மரக்கறிகள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த சமையல் வந்து நாங்கள் சமைக்கல, அம்மா தான் சமைக்க போகிறோம்.
ஓ அம்மா ஆ அம்மா அம்மா தான் சாப்பிட ஆசைப்பட்டு அம்மா தான் சமைச்சா தான் சாப்பிடுவான்.
தானே விருப்பத்துக்கு நாங்கள் எப்படி தூளுவல் எப்படி எல்லாம் கணக்கு போட்டு சமைக்கணுமே நம்ம.
நேற்று சாப்பிட இல்லைன்னு கவலைப்பட்டது அண்ணா.
ஆ அது வந்து அம்மாவுக்கு வந்து நேற்று திருக்க காய்ச்சினாங்க, அம்மா சாப்பிட்ற இல்லையா.
அதான். ஆ
அப்போ அதடியா இன்றைக்கு அம்மாவுக்கு பிடிச்ச மீன்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறா. வந்து சோறும் போட்டாச்சு வலைக்கு. அம்மா போய்க்க நான் போட்டுட்டு தான் போனாங்க.
அப்போ இன்றைக்கு அம்மா சமைச்சு தரட்டுன்னு நாங்கள் சாப்பிடுவோம்
சாப்பிடுவோம்
ஆ
என்ன?
கண்டிப்பாக.
சமைக்க மீறி ஓடுங்கோ, நாங்கள் பார்ப்போம் வீடோடு பார்த்து நாங்கள் கொப்பிக்கிட்டு
ஓ
ஓகே சரி.
அடிக்கலாம்.
ஓகே, வந்து அம்மா வந்து எங்களுக்காக இன்றைக்கு சமைச்சு தந்தவா என்ன சார்?
ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு கறி, ஒரு சொதி, ஒரு வெள்ளைக்கறி, ஒரு பொரியல் எல்லாம் மறந்துடு.
மற்ற சொதி, மற்ற சம்பை. ஆ பொரியலை மறந்துட்டேன், சம்பை.
இன்றைக்கு வந்து கணக்கு ஐட்டங்கள் ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து அம்மா தான் வந்து சமைச்சவா.
ஓ நான் கிச்சன் பக்கமே வேற இல்லை இன்றைக்கு சமைக்கலாம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் சமையலை எதுவுமே காட்டையில், அதாவது வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிடு.
அம்மா சமைச்சு தந்த சாப்பாட்டை இன்றைக்கு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மா வந்து வளமையாக அப்படி தான் சமைப்பாங்களாம். இப்போ அம்மா ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்து பாறை மீன் தலை சொதி வச்சவா, என்ன பாறை மீன் சொதி வச்சவா.
ஓ, தலைச்சோறு
ஸோ அதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொன்னவா. ஸோ அதோட இன்றைய தினம் வந்து மதிய நேர சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு
ஸோ என்னென்னு சொல்லி காட்டுவோமா?
காட்டுவோம். நான் காட்டுட்டேன், நீங்கள் எடுத்துட்டு வாங்க, காட்டுறேன் நான் அப்படி எல்லாத்தையுமே.
நீங்கள் காட்டுறீங்க? ஓ அப்படியா, சரி.
என்ன இதுலேருந்து காட்டுவோமே ஃபஸ்ட்.
ஓ Right, ready.
Okay, இது என்னென்னு பார்ப்போம் திறந்து.
ம்
என்னென்னு தெரியும்? ஆடு சிக்கன். ஓகே, சிக்கன் பிரட்டல்.
சிக்கன் கறி இல்லை, இது ஒரு சிக்கன் பிரட்டல் மாதிரி என்ன?
ஓகே, அது ஏஞ்சம்மான விருப்பத்துக்கு எங்கள் அம்மா செய்தவா.
ம்
கோழி இறைச்சி கறி. அப்புறம் வந்து இது என்ன? ஆ, இதுதான் உங்களோட அந்த பேரை மீன் வந்து குழம்பு வச்சிருக்கிற அம்மா வந்து இந்த பாறை மீன் உண்மையாகவே நல்லா இருக்குது பார்க்க.
பீர பாறை மீன் கறி
நல்லா கொஞ்சம் எண்ணெய் தான் பாவிச்சவா, இந்த எண்ணெய் பொடிவாக இருக்கு. நான் செஞ்சு ஓ இந்த இந்த சாரை பாருங்க, கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது.
நல்லா தடிப்பாக இருக்கு என்ன? ம் ம்
இந்த அப்படி நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்காண்ணா.
விளையாடி போட்டிருக்கோம் பச்சை நல்ல வாசமாகவும் இருக்குது உண்மையாகவே. இந்த துறக்கவே இந்த மீன் கறி இந்த இது இல்லாமல் இருக்குது. இது என்ன இது? இந்த இதை நான் பார்க்குறேன். தக்காளி பழம் வெங்காயமும் போட்டு ஏதோ பால் விட்டு அம்மா செய்திருக்கிறா, என்னன்னு தெரியும் எனக்கு.
பால் விட்டோ?
ஓ, பால் விட்டு தான் செய்திருக்கிறா அம்மா, எனக்கு தெரியல, தான் நானே பார்க்குறேன் இதை. அப்புறம் இது என்ன? இதுதான் அந்த சொதி, பால் சொதி. இந்த சொதி இந்த திக்க பாருங்க வந்து தம்பி குட்டிக்கு, ஓ தம்பி குட்டிக்கு தீத்தி கொடுத்தேன்.
இந்த சொதிக்கு நல்ல இடியப்பமாக இருந்தா
இந்த தீத்தி விட்டேன் நான்.
தீத்தி கொடுத்த நீங்கள்.
ஓகே, பாறை மீனில் சொதி, அதாவது வந்து வசந்துக்கும் சொதி விருப்பம் உண்டா. பிறகு அம்மா கொஞ்சம் சொதியாக உண்டனை வச்சிருக்கிறான். நான் வந்து சொதி சாப்பிட்றேன் இல்லை. இது என்னண்டு பார்ப்போம். ஓ, பார்த்தீங்களா, கத்தரிக்காய் கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி பிரட்டல் எல்லாம் பிரட்டல்.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி
அந்த வசந்த வசந்த ஏறி சாப்பிடாங்கண்டே வடிவாக சாப்பிடு கொள்வாங்க. இது என்ன பார்ப்போம்.
மீன் பொரியல்னு நினைக்கிறேன்.
வாவ், மீன் பொரியல். இந்த மீன் பொரியலை பார்க்க ஒரு ஞாபகம் பெருசு. என்ன ஞாபகம்?
உங்களுக்கு ஒரு ஞாபகமே தெரியும்.
அந்த ஒரு படத்தில் பார்த்தேன் எப்படி நல்லா இருக்கு.
முறி முறியாக பொரிச்சிருக்கிறது.
ஓ, அந்த அதுதான் மறந்து போட்டேன்னு போங்க. சரி, வெள்ளை சோறு. இப்போ நான் யாருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறேன்?
கிரி சம்பா சோறு எங்கட ரோஜா காக்கு.
ரோஜா அக்காவுக்கு வந்து நான் முதல்ல வந்து சாப்பாடு போட்டு கொடுப்பேங்க. நான் இந்த அவங்க வந்து நேரம் போய் கொண்டு கரண்டி எடுத்துட்டு வரேன்.
அம்மா டிஷ் எங்க
இங்கே இருக்கு டிஷ். அம்மா அந்த டிஷ், அம்மா அந்த டிஷ்ஷுக்கு வந்து சாப்பாடை போட்டு கொடுப்போம் அம்மாவுக்கு. அம்மா வந்து சாப்பிட்றது எல்லாம் கொண்டு போய் சாப்பிட்றா. ஏன்னா மகனோட சாப்பிட்றாக்காக அம்மாவுக்கு கொண்டு போய் தான் சாப்பிட்றோம். ஆனால் சோறும் நல்லா அவிஞ்சிட்டு இன்றைக்கு நல்லா இந்த நல்ல இதாக வந்துட்டு சோறு.
ஆமிச்சிட்டேன்.
இப்படி வசந்தான் இந்த சட்டிக்கு போட்டு சாப்பிட்டு கிடக்கும்.
எந்த சட்டிக்குல்ல
சட்டிகள் போட்டு சாப்பிட மாட்டீங்களா?
ஒரு சிக்கன் சட்டி தந்தீங்கன்னா அப்படியே போட்டு சாப்பிடுவார்.
அப்போ
இரவுக்கு வேறு வண்டி காய்ச்சா நான் போட்டேன் உண்டு தான்.
ஓ இதான் இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணுமே.
என்ன?
நான் வந்து சமைச்சு கொடுக்குற நேரத்தில் அம்மா வந்து எங்களுக்கு சமைச்சு தரான்.
ஓ, நல்ல காலம் தப்பிட்டார் குழந்தையால.
உங்க அப்படி இல்லை, உங்க அம்மா வந்து நல்லா செய்திருக்கிறா.
ம் ரைட். இது அம்மாவுக்கு
ஓ அம்மாவுக்கு இதுக்கு கரண்டி இருக்கா?
அம்மாவுக்கு
அம்மாவுக்கு மீன் கறியும் மட்டும் இறைச்சி கறி எல்லா கறியும் விடுவோம். என்ன இது வந்து என்ன
ம் நாங்கள் மீன் கறி பெருசாக சாப்பிட்றதில்ல தானே. நான் பிரெட்டு.
நீங்கள் வரீங்களாப்பா?
ம்
சிக்கன் போடுவோம் அம்மாவுக்கு, வாங்க.
ம் சிக்கன் கறியில் போடுங்க.
ஓகே, அம்மா வந்து சிக்கன் சாப்பிட்றேன்னு தானே.
இது சம்பல்
இது என்ன இது? ஆ எல்லாத்துக்கும் கரண்டி எடுத்துட்டு போயிடலாம். இல்லையா
சொதி விட வேண்டாமே,
சொதி என்னன்னு தெரியலையே, சாப்பிடுவாங்க தெரியாது. சொதி எழுத்து போடணும். ஓகே, சம்பளம் அம்மாவுக்கு வைப்போம்.
அளவா வைங்க. என்ன சில டேஸ்ட் இல்லாட்டி ஏன் தானே
ஏ நல்லா இருக்கா வாங்க. எல்லாமே ஒரு வித்தியாசமான வாசனை.
எல்லாம் நான் சாப்பிட்டு சொன்ன அப்புறம் தான் டேஸ்ட்டோ இல்லையோன்னு உண்மைக்கு சொல்லுவேன்.
சீயா சொதி என்ன செய்வோம்?
ம் சொதியம் விடுங்க. ஆசைக்கு நாங்கள் சாப்பிட்ற மாதிரி மீன் போடுறோம்.
விடுவோம், அவள் சாப்பிடுவோம். அம்மா சாப்பிடுவோம். மீன் போட போகிறோம்.
மீன்
மீன் சொதிக்கு மீன் போடாம அம்மா. ஆனால் நல்ல மீன். என்ன பேர் இருக்கு?
வேறு ஓ பெரிய எங்களா பெரிய வேறு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா
எவ்வளோ இது பேர்? கருக்கு பாரியா? சீயா கருக்கு பாரி ஏதோ சொன்ன கரும்பாரி கருங்கண்ணி பாரி.
கருங்கண்டி பேரு அப்படின்னு சொன்னவா?
ஓ கருங்கண்ணி பாரு, நான் மறந்து போட்டேன் பார்த்தீங்களா?
ஒவ்வொரு கரண்டியாக போய் தேடி எடுத்துட்டு வர்றதா நானும் உண்ட பிரச்சனை. ஓ
இல்லை அது வந்து இன்றைக்கு அப்படி நான் வச்சிருப்பேன் நடுக்கா தம்பி குட்டிக்கல சாப்பாடு சுற்றி அழுகு கொண்டு அப்போ அதோட விட்டுட்டு வந்துட்டேன். சிக்கனே வைப்பேன் மாமா.
ம் சிக்கனுண்டா
தெரியல, கமெண்ட்ஸில் சொல்ல.
நல்ல பிரட்டல் கறி என்ன உங்களுக்கு ம்
நல்ல பிரெட் நல்லா இருக்கேன். ம் ரைட்.
ரைட். மீன் பொரியல் அம்மா கொண்டு வந்து.
ஓ ஆமாம், உங்களுக்கு தான் வேணும்.
ரைட்.
எல்லாம் குறைவில்லாமல் செய்வோம்.
அம்மா அந்த முடியங்க
அம்மாவுக்கு மூடி தேவை. ஆ கத்திரிக்காய் வெள்ளை கறி இன்றைக்கு கணக்க சமையல் ஏன் அதை வைக்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு.
மறந்து போயிட்டோம் ஒரு நாங்கள். இது நானும் அம்மாவும் சந்தையில் போயெல்லாம் வேண்டிட்டு வந்தாங்க.
போய் சந்தையில் போய் பண்ணிட்டு வந்தேன் சார். சரி அம்மா மூடி இதில் வச்சுருக்கேன்.
ரைட். அம்மா அந்த முடியங்க.
மூடி மேலே நான் வச்சுட்டேன் நொடிய.
ரைட்.
ஓகே,
ஸோ இதுதான் வந்து எங்களுடைய ரோஜா ரோஜா அம்மாவுக்கான சாப்பாடு.
சமையல். உங்களுக்கு சாப்பாடு போட்டோம்.
இனி வந்து நாங்கள் எங்களுக்கு போடுங்கோ
உங்களுக்கு ஒரு கரண்டி தான் குழம்பு குறை
ஒரு கரண்டி காணுமே. ரைட். இதை கொண்டே அம்மா வீட்டை வடிவா ஆறுல இருந்து சாப்பிடுவோம். இஞ்சம் சாப்பிட்டான்னு சொன்னால் அவசரப்பட்டு கொஞ்சம் தான் சாப்பிட்றான்.
சாப்பிடும் இல்லை. அதை விட ம பிள்ளை மேலே வந்து சாப்பிட்றதாமா.
ஓ
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இது வந்து வசந்துக்கு
ம் ஏஞ்சம்மாவுக்கு நான் தான் தீத்தி விடணும்.
தீத்தி விடுவோம் நீங்கள் என்னப்பா.
அவாக்கு சிக்கன் எல்லாம் விருப்பம் தெரியல பார்த்துக்கிறேன்.
சிக்கன் இருந்தால் கோழியோ? ம்
நான் உங்களை கறிக்க விட்டு நீங்கள் சாப்பிடுங்க ஓடுங்க பார்ப்போம்.
இல்லை, கறியை நீங்கள் தான் போட்டு தரணும். பாடா விடுவீர்கள் தான்.
ஏன்னா நான் தான் கூட போட்டு கொடுப்பேன், தான் நான் குறைய போட்டு கொடுப்பேன்.
சரி, அப்படி என்று இல்லை, நீங்கள் எல்லாம் வடிவாக போடுவீங்க. உங்களுக்கு இது கோப்பை
இந்தா இரவுக்கு நல்லா வெள்ளை புட்டை வச்சு சாப்பிடுவோம்.
ஓய், இரவுக்கு சமைக்கிற மாதிரி தெரியல.
இன்றைக்கு தான் எங்களோட ராஞ்சி குட்டியும் சாப்பிடுறோம். என்ன மீன் கறியும் விடணுமா?
ஆ, மீன் கறி வேண்டாம்.
ஏன் பாரு அது இருக்கட்டும்.
இது எடுங்க, இது எடுங்க. அதை ஈரல்
ஈரல் பிடிக்காத சந்தைக்கு என்ன எப்படிங்க நல்லா அந்த இது கடையில் போய் போட்டு சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் சாப்பிட்றதில்ல தானே உங்க
இல்லை, ஈரல் பிடிக்கும். கத்திரிக்காய் வெள்ளைக்கறி மாட்டுறச்சி கறிக்கு வேறு லெவலாக இருக்கு.
இதுக்கு நல்லா தான் இருக்கு. சும்மா எல்லாம் ஒரு விதமாக இருக்கு. எங்கடையும் அம்மாண்டிக்கும் சரியான வித்தியாசம்.
ம்
உங்களுக்கு சொதி வேணுமே ஏஞ்சம்மா சொதி சாப்பிடாது.
இது சொதியில் மட்டும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஏய் நீங்களும் நினைச்சிருங்க சுதியாக்கள் நல்ல விருப்பம்.
சொதி எனக்கு விருப்பம், நல்ல விருப்பம். ஆனால் மீன் சொதி இல்லை. மீன் சொதி உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இந்த மீன் சாப்பிடுங்க, நல்ல சத்து. என்ன சொல்லுங்க,
இது நல்லா இருக்கா? ஆனால் மீன் வேண்டாம் எனக்கு.
நல்ல மீன் சாப்பிடுங்க சுறா.
ம் ஏன் சாப்பிடாது சொல்லிட்டேன்.
என்ன பேர் அது? ஓ இஞ்சி சாப்பிடாப்பா அப்போ நீங்கள் கடைசியாக சாப்பிடு.
நான் கடைசி அப்போ சொதி வாங்கி சாப்பிடுங்க. மற்ற வேறு என்ன இருக்கு?
வேற என்ன கறி விடுவீங்க? சம்பல் சம்பல் நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ, சம்பல்.
உங்களுக்கு தக்காளி புளி சம்பல் விருப்பம். நாங்கள் இதை போய் அந்த கடையில் போய் போட்டு சாப்பிட்ற மாதிரி
இப்படி எல்லா இடம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கிறது
இது ஒரு பக்கத்தில் பொரியல் வைக்கல.
மீன் பொரியல.
ஓ ஏஜமாக்குங்க நைஸாக கணக்கு தீட்டி பாருங்க.
ம் சரி, ரைட்.
சரி சரி உங்களுக்கு
ஸோ இதான் வந்து எனக்கான சாப்பாடு.
எனக்கு சாப்பிடுங்க.
அப்படியே ஏஞ்சல் அணுவும் போட்டுட்டு வாங்க, சாப்பிடுவோமே.
ஓகே எல்லாருக்கும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓ அம்மா அந்த
நான் வந்து மீன் கறி மாமாண்டே விட்டேன்.
அப்போ நீங்கள் முதல் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க. மீன் கறியை முதல்.
நல்லா இருக்கு.
என்ன மீனை சாப்பிட்டு நல்லா இருக்கிறது.
ரஜ்ஜியம் மீன் நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
சரியா? நான் ரச்சி கறி மட்டும்தான் பட்டு நான். இப்போ நான் அதையும் சாப்பிட்டு பார்ப்போம்.
இந்த மீன் நல்லா டேஸ்டாக இருக்கு.
என்னண்டு?
நேரம் நம்ம முதல்ல சாப்பிடணும் போல அந்த கரங்கணி பாரு.
ஆ, மற்ற நாங்கள் இப்படி பெரிய மீன்கள் வேணுனதே இல்லை ஒரு நாள்.
ம்
பெரிய மீன் எனக்கு உண்மையாக பிடிக்காது, பார்த்தாலே ஏதோ தெரியும்.
அப்படியே சம்பல் நல்லா இருக்குல்ல, ஒரு விதமாக இருக்கு. என்ன சம்பல் இஞ்சி எல்லாம் போட்டுருக்கலாமா?
என்னத்துக்கு? நான் அம்மா வந்து இறைச்சி கறி சாப்பிட மாட்டாதானே.
ம்
அப்போ மீன் கறி தான் கொஞ்சம் ஆள் ஸ்பெஷலிஸ்ட்.
சரி
அப்போ மீன் கறி நல்லா இருக்கு போல இருக்கு இறைச்சி கறியை பார்க்க.
மீன் மண்ணு மீன் கறியில் ஒரு இது இல்லை. எங்கம்மா கொடுக்கணும் சாப்பாடு?
ஆ ஆயிரம் இல்லை வா பிள்ளை வா மாட்டேன்.
இங்கே வாங்க பாட்டு
அதான்
அப்பா தம்பி விராஜன்
விளையாட்டு ஜாமான் ஆ அங்கே எடுத்துக்கோங்க.
அங்கே இருக்கு, எடுத்துக்கணும். அங்கே இரு, எடுத்துக்கொடுங்க.
அதில் ஏறி எடுங்க. எஞ்சம்மா வந்து லேட்டாக தான் கொஞ்சம் சாப்பிட்டவா, அப்போ தான் எனக்கு பசிக்கலையா, கொஞ்சம் தலை தீத்தி விட்டா. வேறு இருங்க வரும்.
முழுவா பார்த்தேன் வேலை.
காரமைய
என்னம்மா
காரமை
கொடுத்துட்டு வாங்க.
ஆனால் அம்மைக்கு நல்லா இருக்கு சம்பல், நல்ல இதாக இருக்குது, காரமாகவும் சுவையாகவும் இருக்கு. என்ன
ம் ஆமாம், நாங்கள் வந்து பால் ஒன்றும் போடுறதில்ல, நம்ம பால் இல்லாமல் செய்கிற நல்லா இருக்கு. மற்ற சமையல் சரியான குயிக்க மாட்டேன், டக்குன்னு முடிஞ்சது.
ஆனால் எனக்கு இந்த சம்பல் நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க. ஒரு சமையல் தரமா
இறைச்சி கறியோட சம்பல் நல்லா இருக்கு. மீன் பொரியல் சாப்பிட பாருங்க, நல்லா இருக்கும்.
மீன் பொரியல் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன்
இங்கே அதான் மீன் நானே மீன் சாப்பிட்றேன் இல்லை இல்லை பெருசாக பொரியல் சாப்பிடல.
ஓய் ம்
செஞ்சு ஒரு சுழி இது இல்லை, நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஐயா
அதே மாதிரி அந்த கத்தரிக்காய் பால் கறி நல்லா இருக்கு.
மீன் பொரியல்
கமெண்ட்ஸில் வரும் வெளிநாட்டு காசு நல்லா தின்னுவாங்க நிறைய பேர்.
உண்மைதான். வேறு மீன் பொரியல் நல்லா இருக்கு. நான் இந்த மீன் சாப்பிட்டது இல்லை அந்த மாதிரி.
நானும் சாப்பிட்றேன். ரெண்டு சாப்பிட்றேன். அம்மா சொதி வச்சா சரி இவ்வளோ பெருசு
ஓ சொதி வச்சு அதை திரும்ப குழம்புக்கு போட்டு காய்ச்சினோம்.
அதை எடுத்து சாப்பிடவா? ஓ அந்த தூள் இந்த தன்மை படட்டுமாங்க.
அப்படியே தலையை முழுசா.
ம் அவைகளுக்கு விருப்பமாக இருக்கும் இங்கே இந்த மீன் எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தானே.
அம்மாவோ சந்தைக்கு வந்து அம்மா எனக்கு சொன்னா என்ன, நாங்கள் மீன் பேட்டை போய்க்க ஒரு விலை சொல்லுவாங்க, இது வெளிநாட்டுக்காரோட போய்க்க ஒரு விலை சொல்லுவாங்க.
அதுவும் அதான்
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா சொன்னவங்கள இப்போ எனக்கு ஒரு மேத்தான் கிடந்துச்சு. நான் என்ன செய்யறது அம்மா, வெளிநாட்டுக்காரன் எல்லாருக்கும் தெரியும் இல்லை, அப்போ ஒன்றும் செய்யலை, அப்படித்தான் சொல்லுவாங்க.
பார்க்கவே தெரியல. ஏன் அந்த அவையில பார்த்து ஒரு குடும்ப டக்குன்னு ஒரு வடிவு தெரியுமா?
ரெண்டாவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்ல.
அதுதான். ஆனால் அங்கே இங்கே தான் நல்ல ஃப்ரெஷ் மீன் எல்லாம் வாங்கி சாப்பிட்றா.
ஆனால் எத்தனையோ எத்தனையோ பேரை பார்த்துட்டா நான் உங்களோட ஃப்ரெஷ்ஷுக்கு ஒருத்தருமே இல்லை.
நான் லண்டனில் இல்லை படிச்சுட்டு வந்தேன்.
அதுதானே
என்ன
இப்போ உங்களுக்கு பக்கத்துல இருந்து சாப்பிடவே எனக்கு அவ்வளோ ஒரு வெக்கமாக இருக்குது. நீங்கள்
ஓடி ஓடி
ஆமா லஜ்ஜிகள்.
ஆ ஆ அதான் வாங்க வரலாமா?
என்ன
எல்லாரும் வந்தால் தான் தெரியும் பிள்ளை உங்களுக்கு வடிவேன்.
பிள்ளை முழிங்கவா?
வா எல்லாம் இல்லை மழையில சரி. ம்
சோறு லஜ்ஜிகள்
பேமா அதே மாதிரி அக்காவும் வந்து சாப்பாடு என்ன கொடுத்து விட்டாரு.
அதான்
ஏனண்டா இந்த
சோறு
ஞாயிற்றுக்கிழமை தானே.
பொறுமை கட்டம்மா.
ஞாயிறுண்டா
தக்காளி பழம் சொன்ன சுஸ் அப்பா ஞாயிறு அக்கா வாரது நம்ம வரையில கோயில் அண்டு போகுதக்கா. சரி சரி போகுது.
ஆனால் உண்மையிட்ட உண்மையிலேயே அம்மாட்ட வந்து நிறைய கைப்பக்குவங்கள் இருக்குது போலான் இருக்கு. இருக்கும் வரைக்கும் அம்மா விடக்கூடாது.
சரி,
தெரியாத தெரியாத சமையல்களை பார்த்து பழகிக்கொள்ளுங்க. என்ன
நானும் இல்லை, எங்கள் தம்பி கூட்டி விட்டா தானே.
நான் வச்சிருக்கேன் தான் உங்களுக்கு.
ஆ
சரி ஓகே, அப்போ நான் வீடியோ முடிப்பேன்.
ஓ கண்டிப்பா
வேணும் வீடியோ முடிச்சு போட்டு பாடி ஆறுதலாக டிவியை போட்டு பார்த்து கொண்டு சாப்பிடாதான் நல்லா இருக்கும்.
சாப்பிடுவோம், நல்லா இருக்கு.
வேணாம் அப்போ நீங்கள் முடியுங்க,
நீங்கள் நான் சாப்பிட்றேன், நீங்கள் முடிங்க.
நீங்கள் முடிங்க, நீங்கள் முடிங்க,
நான் சாப்பிட முடியுங்க. ஓகே, உண்மையாக்குமே ரொம்ப thanks அம்மா.
முடிக்கிறீங்களா?
ஓ அம்மா முடிச்சுடுவோம்.
ஆ முடிங்க. ஆ
அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. இப்படி சாப்பாடுலாம் செய்து தந்ததுக்கு. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அம்மாவுக்கு. நாங்கள் எங்களோட கையால் வந்து சாப்பாடு செய்து கொடுக்கலன்னு அம்மா அம்மான்னு சொன்னால் குழந்தைகள் இருக்கிறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போட்டு எனக்கு விரும்பின மாதிரி அம்மா சமைச்சு சாப்பிட்றா. நம்ம எப்படியெல்லாம் பழகிக்க ஒரு ஆசையாக நல்லா இருக்கேன். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆக்கள் மாதிரி இருந்து நல்லா பழகி செய்தெல்லாம் தந்தோம். அம்மாவுக்கு ரொம்ப thanks. Okay, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.
சரி.